அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம வினைவேகம் மற்றும் வினைவேக மாறிலி இவற்றிற்குண்டான வேறுபாடு இந்த தலைப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். வினை வேகம் அப்படின்றது கணக்கிடுறதுக்கான ஃபார்முலா மைனஸ் வினைப்படு பொருளின் செறிவில் ஏற்படும் மாற்றம் வகுத்தல் நேரத்தில் ஏற்படும் மாற்றம். வினைவேக மாறிலி அப்படின்றது ஒரு வேதி வினையில் ஈடுபடக்கூடிய அனைத்து வினைப்படு பொருளோட செறிவு 1 மோல் அப்படின்னு இருந்தாங்கன்னா வினை வேகமானது வினைவேக மாறிலிக்கு சமம். இந்த இரண்டு விஷயமும் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா இந்த வேறுபாடை ஈஸியாக நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஓகேங்களா? வினை வேகம் அப்படின்றது ஏன்ற ஒரு வினை படு பொருள் வினை புரிஞ்சு வினை விளைபொருளை கொடுக்குறாங்க. இப்போ ஏன்ற வினைப்படு பொருளோட செறிவு அளவு குறைய குறைய வினை விளைபொருளோட செறிவு அதிகரிக்கும். அப்போ வினை வேகத்தை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஏன்ற வினைப்படு பொருளின் செறிவு குறைதல் அல்லது வினைப்படு பொருளின் செறிவு குறைவு அல்லது இப்போ ஏன்ற வினைப்படு பொருளோட செறிவு குறைய குறைய என்ன ஆவாங்க, அதுக்கு சமமான மோல் வினை விளை பொருள் உருவாவாங்க இல்லையா? அதனால வினை விளை பொருளின் செறிவு அதிகரிப்பு, செறிவு அதிகரிப்பு ஆகியவற்றினால் வினை வேகமானது அளந்தறியப்படுகிறது. வினைப்படு பொருளின் செறிவு குறைவு, ஏன்ற வினைப்படு பொருளோட செறிவு குறையிறது அல்லது வினை விளை பொருளோட செறிவு அதிகரித்தல், இந்த ரெண்டு விஷயங்களை வச்சுக்கிட்டு வினை வேகத்தை நம்மளால கணக்கிட முடியும். இந்த வினை வேகமானது இந்த வினைப்படு பொருளோட ஆரம்ப நிலை செறிவை பொறுத்து தான் அமைவாங்க. வினை வேகமானது வினைப்படு பொருளின் ஆரம்ப நிலை செறிவை பொறுத்து அமையும்.
வினை வேகமானது வினைப்படு பொருளின் ஆரம்ப நிலை செறிவை பொறுத்து அமையும். ஏன்னா ஆரம்பத்தில் வினைப்படு பொருள் ஒரு குறிப்பிட்ட அளவு அல்லது செறிவு நம்ம எடுத்துக்குவோம். வேதி வினை நடந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வினைப்படு பொருளோட செறிவோட அல்லது அளவில் மாற்றம் நடக்கும். இந்த அளவு எவ்வளோ குறையுதோ அதுக்கு சமமான எதிர் திசையில் வினை விளை பொருள் அதிகரிக்கும் அல்லது செறிவு அதிகரிப்பாங்க. இந்த ரெண்டும் நடக்கும். அதனால் வினையோட வேகம் இந்த வினைப்படு பொருளோட ஆரம்ப நிலை செறிவை பொறுத்து தான் அமைவாங்க. அடுத்து வினை வேகமானது எந்த ஒரு நேரத்திலும் வினைப்படு பொருள் வினை விளைபொருளாக மாறும் வேகமானது வினை வேகம். வேகமானது வினை வேகம் ஆகும். எந்த ஒரு நேரத்திலும் வினைப்படு பொருள் வினை விளைபொருளாக மாறும் வேகமானது வினை வேகம் எனப்படும். ஓகேங்களா? இப்போ வினை வேகத்தில் இருக்கிற 3 பாயிண்ட்டும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வினை வேகம் அப்படின்றது வினைப்படு பொருளின் செறிவு குறைவு அல்லது வினை விளை பொருளின் செறிவு அதிகரிப்பு, இதன் மூலம் கணக்கிடலாம். இரண்டாவது, வினையோட வேகமானது வினைப்படு பொருளின் ஆரம்ப நிலை செறிவை பொறுத்து இருப்பாங்க. மூன்றாவது, எந்த ஒரு நேரத்திலும் வினைப்படு பொருள் வினை விளை பொருளாக மாற்றக்கூடிய அந்த வேகத்தை தான் வினை வேகம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வினைவேகம் மாறிலி அப்படின்றது கே அப்படின்னு சொல்லுவோம். ஒரு வேதி வினையில் இருக்கக்கூடிய வினைப்படு பொருட்களின் செறிவானது 1 மோல் லிட்டர்ஸ் இன்வெர்ஸ் ஆக உள்ள போது அத்தருணத்தில் வினைவேகமானது வினைவேக மாறிலிக்கு சமம்.
சிம்பிளாக வினைவேக மாறிலியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாங்க. ஒரு வேதி வினையில் இருக்கக்கூடிய வினைப்படு பொருள் இருக்காங்க இல்லையா, அதோட செறிவு ஒவ்வொரு மோல் இருந்தாங்க அப்படின்னா அந்த வினையோட வினைவேகமானது வினைவேக மாறிலிக்கு சமம். இரண்டாவது, இந்த வினைவேக மாறிலி மதிப்பானது வினைப்படு பொருளோட ஆரம்ப நிலை செறிவை பொறுத்து அமையாது. வினைப்படு பொருளின் ஆரம்ப நிலை செறிவை பொறுத்து அமையாது. செறிவை பொறுத்து அமையாது. வினைவேக மாறிலியோட மதிப்பானது வினைப்படு பொருளின் ஆரம்ப நிலை செறிவை பொறுத்து அமையாது. இவங்க ஒரு விகிதம் மாறிலி. ஓகேங்களா? அப்போ வினைவேக மாறிலி அப்படின்றது வினைப்படு பொருளோட செறிவு ஒரு மோல் லிட்டர் பவர் -1 உள்ள போது வேதி வினையின் வினைவேகமானது வினைவேக மாறிலிக்கு சமம். வினைவேக மாறிலியோட மதிப்பு வினைப்படு பொருளின் ஆரம்ப நிலை செறிவை பொறுத்து அமையாது. வினைவேக மாறிலி ஒரு விகித மாறிலி. ரெண்டுத்துக்குமான டிஃப்ரென்ஸு ஒவ்வொரு பாயிண்ட்டாக அப்படியே ரீட் பண்ணிடலாங்களா? வினை வேகம்ன்றது வினைப்படு பொருளோட செறிவு குறைவு அல்லது வினை விளை பொருளின் செறிவு அதிகரிப்பதன் மூலம் அளந்தறியப்படுகிறது. வினைவேக மாறிலி அப்படின்றது வினைப்படு பொருளோட செறிவு ஒரு மோல் லிட்டர் பவர் -1 உள்ள போது வினை வேகமானது வினைவேக மாறிலிக்கு சமம். வினை வேகம் வினைப்படு பொருளோட ஆரம்ப நிலை செறிவை பொறுத்து அமையும். ஆனால் வினைவேக மாறிலியோட மதிப்பு வினைப்படு பொருளின் ஆரம்ப நிலை செறிவை பொறுத்து அமையாது. வினை வேகம் அப்படின்றது எந்த ஒரு நேரத்திலும் வினைப்படு பொருள் வினை விளை பொருளாக மாறும் வேகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் வினைவேக மாறிலின்றது இவங்க ஒரு விகித மாறிலி.